கிருதயுகத்திலே தவம் செய்தார்கள். திரேதா யுகத்துல விஸ்வாமித்திரராலேயே வேள்வி செய்ய முடியல. எவ்வளோ பெரிய அவர் என்ன பண்ணாரு? ஒரு பெரிய திரிசங்கு சொர்க்கத்தையே உருவாக்குனாரு விஸ்வாமித்திரர், இல்லையா? சொர்க்கத்திற்கு திரிசங்குக்காக ஒரு சொர்க்கத்தையே உருவாக்குன விஸ்வாமித்திரரால ஒரு வேள்வியை திரேதா யுகத்தில் செய்ய முடியவில்லை. நம்முடைய நிகழ்விற்கு வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய வரப்போறார். வருவதற்கு முன்பாக வரவேற்க தயாராக வேண்டும். அதுதான் மார்கழி பெருவிழாவின் பெரும் சிறப்பு. அன்பிற்கினிய பெருமக்களே, விஸ்வாமித்திரன் எவ்வளவோ பெரிய மகரிஷி, பெரிய ஞானி. பலா அதிபலான்னு ரெண்டு வரத்தை, ரெண்டு அற்புதத்தை, ரெண்டு சக்தியை ராமபிரானுக்கு கொடுத்தவர். அவரால் வேள்வி செய்ய முடியல திரேதா யுகத்துல. மூன்றாவது துவாபர யுகம், கிருஷ்ண பரமாத்மா பிறந்த யுகம், அவதாரம் செய்த யுகம். அந்த யுகத்துல பக்தி செலுத்தினால் போதும். பக்தி, வேற எதையும் செய்ய வேணாம். பக்தி செலுத்தினால் முதல் யுகம் தவம் செய்ய வேண்டும், இரண்டாவது யுகத்திலே யாகம் செய்ய வேண்டும், மூன்றாவது யுகத்திலே பக்தி செய்ய வேண்டும். பக்தி செய்ய முடியல. எப்படி துன்பப்பட்டார்கள்? பக்தி செய்ய முடியாமல் துன்பப்பட்டார்கள். ஏன் அப்படின்னா அதுக்கான காரணம் என்னன்னா, அதுக்கு ஒரு சிறு உதாரணம் ஒன்று சொல்றேன். பக்தி செய்ய முடியாமல், பக்தியை தாண்டி அவர்களிடத்திலே அஞ்ஞானம் எப்படி குடி கொண்டதுன்னு ஒரு சின்ன உதாரணம். மகாபாரதத்துல இரண்டு பெரிய பாத்திரங்கள், அவங்க இல்லைன்னா அந்த மகாபாரத கதையில ஒன்று காந்தாரி, ஒன்று குந்தி. காந்தார தேசத்து அரசன், காந்தார தேசத்து அரசனுடைய சுபலனுடைய மகள் காந்தாரி. சுபலன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? தன் மகள் என்ன கேட்டாலும் செய்வான். என்ன கேட்டாலும் செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு அப்படிப்பட்ட ஒரு தந்தை. தந்தைனா தந்தவன் பொருள். தந்தைனா அதனாலதான் அந்த பேரை வச்சான். பிறப்பித்தோன் வித்தைதனை பேணி கொடுத்தோன் சிறப்பின் உபதேசம் செய்தோன் அறப்பெரிய பஞ்சத்தில் அன்னம் பகிர்ந்தோன் எஞ்சா பிதாக்கள் என என் என்று சங்க காலத்துல பொன்முடியார் சொல்றார் அப்பாவை பத்தி. பெற்றவன், கல்வியறிவு ஊட்டியவன், கோரமான பஞ்சகாலத்திலே சாப்பிடும் உணவினை பகிர்ந்து கொடுத்தவன், இத்தனை கடமைகளையும் செய்யக்கூடியவன் தந்தையான். இதையெல்லாம் செஞ்சவன் காந்தார தேசத்து அரசன் சுபலன். காந்தாரி அழகில் சிறந்தவள்.
கடும் தவம் இயற்றி 100 பிள்ளைகளை பெறும் வரம் பெற்றவள். உலகத்தில் அவளுக்கு அப்படி ஒரு சகோதரனே கிடைக்க முடியாது. சகுனி என்ற சகோதரன் தன்னுடைய சகோதரி கல்யாணம் ஆகி போறான்றதுக்காக அவ கூடவே போனவன் இல்லைங்களா? இப்படி ஒரு சகோதரன் எங்கேயாவது கிடைப்பானா? போய் மாப்பிள்ளை வீட்டுல போய் இவன் தங்கிக்கிட்டான், மச்சான் போய் தங்கிக்கிட்டான், சகோதரிக்காக போய் தங்கிக்கிட்டான். சிவபக்தை, அழகில் சிறந்தவள், 1000 யானைகள் பலம் கொண்ட திருதராஷ்டிரனுடைய மனைவி, அவள்தான் அந்த நாட்டினுடைய ராஜ மாதா. எல்லா சிறப்பும் பெற்றிருக்கிறாள் காந்தாரி. குந்தி பாண்டவனுடைய மனைவி, பாண்டுவினுடைய மனைவி, இளம் வயதிலேயே விதவையானவள். பிள்ளைகளுக்கு கூட சோறு கொடுக்க முடியாமல் காட்டிலே தவித்தவள். அரக்கு மாளிகையில் பிள்ளைகள் எரிந்து போய்விடுவார்களோ என்று கவலைப்பட்டு நள்ளிரவில் தப்பித்து ஓடியவள். காட்டிலே அவள் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்ல. தன்னுடைய மருமகள் பாஞ்சாலியினுடைய ஆடையை உருகின்ற அந்த துயில் உருகின்ற நிலையை கண்ணிலே பார்த்து கலங்கியவள். அவ படாத கஷ்டமே இல்லை. குந்தி ஒரு பக்கம், ஒரு பக்கம் காந்தாரி. இந்த 2 பேரிலையும் இவளுக்கு 100 பிள்ளைகள், இவளுக்கு 5 பிள்ளைகள். குந்திக்கு 5 பிள்ளைகள், இவளுக்கு 100 பிள்ளைகள். சிறப்பெல்லாம் வாய்ந்தவள், பெருமையெல்லாம் வாய்ந்தவள், சிவபக்தை, ஆற்றல் நிறைந்தவள், அரசியாக திகழ்ந்தவள். அவள் நினைத்தால் குரு தேசமே அவள் காலடியில் கிடந்தது. இத்தனை சிறப்புகளை பெற்றவள் காந்தாரி. எந்த சிறப்புமே பெறாமல் இளம் வயதிலே விதவையாகி உண்பதற்கு பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்க முடியாமல் நலிந்து வறுமையிலே வாடியவள் குந்தி. இவளுக்கு 5 பிள்ளைகள். இந்த நிலையிலே 100 பிள்ளைகளில் ஒரு பிள்ளையை கூட காந்தாரியால் காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை. இவள் 5 பிள்ளைகளையும் இவள் காப்பாற்றினாள். அதற்கு ஒரே காரணம், இவள் தர்மத்தை புகட்டினாள். இவள் தர்மத்தை பற்றியும் அதர்மத்தை பற்றியும் கவலைப்படவில்லை. இதான் வேறுபாடு. நீங்க எவ்வளவு பிள்ளைகளுக்கு செல்வத்தை வேணா கொடுங்க, எவ்வளவு கோடி கோடியா நீங்க பிள்ளைங்களுக்கு சம்பாதிச்சு வைங்க, மாடி மாடியா வீடு கட்டுங்க, ஏக்கர் கணக்கில் நிலத்தை சொத்தை சேர்த்து வைங்க, எல்லாம் செய்து வைங்க. ஆனா பிள்ளைகளுக்கு நீங்கள் தர்மத்தை சொல்லிக் கொடுக்கவில்லை என்றால் சத்தியமாக அந்த பிள்ளை உங்கள் பெயரை சொல்லாது. நான் சொல்லல, மகாபாரதம் சொல்லிக் கொடுக்கிறது. தர்மத்தை சொல்லிக் கொடுக்கலன்னா பிள்ளைகள் எதற்கு? எதுக்கு பிள்ளைங்களை பெத்துக்கிறோம்?
இறந்த உடனே சுடுகாட்டில் கொல்லி வைப்பான், அதுக்காக, என் சொத்தை அனுபவிப்பதற்காக, எனக்கு வாரிசு என்று ஒருவன் வேண்டுமே அதற்காக. எத்தனை காரணங்களை நீங்கள் அடுக்கலாம். ஒரே ஒரு காரணம்தான், நீங்கள் செய்த தர்மத்தை, நீங்கள் செய்த சத்தியத்தை, நீங்கள் வாழ்ந்த அற வாழ்க்கையை உங்களுக்கு பின்னால் உங்கள் பிள்ளைகள் செய்ய வேண்டும் என்பதற்காக பிள்ளைகள் வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். இதை மகாபாரதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இதுக்குதான் பிள்ளைகள் வேண்டுமா? பக்தி செலுத்த முடியவில்லை. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் என்ற 6 பகையும் துவாபர யுகத்திலே சூழ்ந்து நிற்கிறது. பக்தி செலுத்த முடியவில்லை. அதையும் மீறி பக்தி செலுத்தினார்கள். இப்ப கலியுகம். இந்த கலியுகத்தில் ஞானம் பெறுவதற்கு, ஈடேறுவதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. ஒரே ஒரு வழி. தவம் செய்ய நம்மால் முடியாது. உட்கார்ந்து பூஜை அறையில உட்கார்ந்து இறைவனுடைய நாமத்தை சொல்லி, இறைவா சொற்றுணை வேதியன் ஜோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்துள கற்றுணை பூட்டியோர் கடலினீர் பாய்ச்சினும் கரண்ட் பில்லு கட்டியாச்சா, கடைசி லைனுக்குள்ளார கரண்ட் பில்லு கட்டியாச்சா, ஞாபகம் வந்துடும். ஏத்த வீட்டு பையனுக்கு MBBS சீட்டு கிடைச்சிருமா? ஒரு 4 வரி தேவாரத்தை சொல்வதற்கு கூட நம்மால் முடியாது. அதனால தான் மாணிக்க வாசகர் சொன்னார், நாடகத்தால் உன்னடியார் போல் நான் நடித்து வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன், ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையரா அன்புனக்கென், ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம்முடையானே. நான் நாடகத்தால உன் அடியான போல நடிக்கிறேனேப்பா, உன்னோட அடியவன் போல நான் நடிக்கிறேன், என்னால பக்தி செய்ய முடியலன்னு மாணிக்க வாசக பிரான் சொல்றார். மாணிக்க வாசகர் சுவாமிகள் சொல்றார், என்னால பக்தி செய்ய முடியவில்லை. செழுங்கமல திரளனின் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்தடியருடன் போயினர். யான் பாவியேன் புழுக்கன் உடைப்புண் குரம்பை பொல்லா கல்வி ஞானமில்லா அழுக்கு மனத்தடியேன் அடியேன் உடையாய் உன் அடைக்கலமே. நான் யாரு? ரொம்ப கேவலமானவன்பா, ஞானம் இல்லப்பா எனக்கு, அறிவில்லப்பா, கல்வி இல்லப்பா, எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாத பெற்றதை கொண்டு பிழையே பெருக்கும் வெற்றடியேன்னார் மாணிக்க வாசகர். வெறும் பயப்பா, வெற்றடியேன்.
எனக்கு எந்த தகுதியும் இல்லை. யாரு? நாளும் பக்தி செய்து கொண்டிருந்த மாணிக்க வாசகர். வள்ளல் பெருமான் சொல்றார், வான் கலந்த மாணிக்க வாசக நீன் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பம் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனியின் தீஞ்சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து ஒட்டாமல் இனிப்பதுவேனர் வள்ளல் பெருமான்.